ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம் காய்ஸ். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, இந்திய அணி உண்மையாக சொன்னாங்க வேஸ்ட்டுங்க. அது மட்டும் இல்லாமல் கண்டிப்பாக ஆஸ்திரேலியா தான் இந்த தொடரை வெல்லும். இந்தியா வெல்றதுக்கு கடைசி வாய்ப்பு இதுதான், இது பண்ணால் மட்டும்தான் ஆஸ்திரேலியா வீழ்த்த முடியும் அப்படின்னு சொல்லிட்டு இந்திய அணிக்கு அட்வைஸ் கொடுக்குற மாதிரி பேசியிருக்காரு. ஆஸ்திரேலியா அணியை புகழ்ந்து பேசியிருக்காரு முன்னாள் ஆஸ்திரேலியா வீரர் ரிக்கி பாண்டிங். அவர் என்ன பேசினார், ஏது பேசினார் சொல்லிட்டு வீடியோ டீட்டெயில்டாக பார்க்கலாம். அதுக்கு முன்னே நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிட்டு வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். ஆமாங்க, இப்போ பார்த்தீங்கன்னா பார்டர் கவாஸ்கர் ட்ராஃபி ரெண்டு போட்டி நடந்திருக்கு. ஒன்றுக்கு ஒன்று ஆஸ்திரேலியாவும் இந்தியாவும் ஜெயிச்சிருக்காங்க. அது குறித்து பத்திரிகையாளர் சந்திப்பில் என்ன சொன்னார் என்ன சொன்னாருன்னு கேட்டிங்கன்னா, ரிக்கி பாண்டிங், இந்திய அணி முதல் மேட்ச்சு தோற்றுருப்பாங்க தான் நான் நினச்சேன், ஆனால் அவங்க ஜெயிச்சிட்டாங்க. எனக்கு அதுதான் அதிசயமாக இருக்குது. இது எனக்கு செகண்ட் போட்டி ஆஸ்திரேலியா ஜெயிச்சதில் அது அதிசயமாக இல்லை. ஏன்னு கேட்டிங்கன்னா, இந்திய அணியோட பேட்டிங் லைனப் ரொம்பவே போராக இருக்குது. போலிங் நல்லா இருக்குது, பட் பேட்டிங் லைனப் ரொம்பவே போராக இருக்குது. அதுதான் அவங்களோட தோல்விக்கு முக்கிய காரணம். கண்டிப்பாக ரோஹித் சர்மா மீண்டும் ஓப்பனிங் போகணும். அது மட்டும் இல்லாமல் பேட்டிங் ஆர்டரில் சில பல சேஞ்சஸ் பண்ணால் கண்டிப்பாக இந்திய அணி ஆஸ்திரேலியாவுக்கு டஃப் கொடுக்க முடியும். டஃப் கொடுத்து ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. அதனால் இந்திய அணியில் சில பல மாற்றங்கள் வந்தால் மூணாவது, நாலாவது, அஞ்சாவது மூன்று டெஸ்ட் போட்டியிலும் இந்திய அணி வெல்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது மட்டும் பண்ணால் மட்டும் போதும். கொஞ்சம் ரோஹித் சர்மாவோட ஃபார்ம் ரொம்ப போராக இருக்குது. அவர் கொஞ்சம் ட்ராப் பண்ணிவிட்டு வேறு யாருக்குன்னா வாய்ப்பு கொடுத்தா கூட ஒரு நல்லா இருக்கும். இது என்ன என்னோட அட்வைஸ் அப்படின்னு சொல்லிட்டு ரோஹித் சர்மாவை டேரெக்டாகவே தாக்கியிருக்காரு நம்ம ரிக்கி பாண்டிங். எஸ், ஏன்னு கேட்டிங்கன்னா அவர் சொன்னது ஓகே தாங்க. ஏன்னா அவர் என்ன தான் ஆஸ்திரேலியா வீரர், நம்மளை கொஞ்சம் கலாய்க்கிற மாதிரி பேசினாலும் அவர் சொல்கிறது தான் உண்மை. ரோஹித் சர்மா கொஞ்சம் இன்னும் அந்த ஃபுட் ஒர்க் வரல, உடம்பு கொஞ்சம் ஓவராக ஏறிட்டு இருக்கான்னு தெரில, அவருக்கு இன்னும் அந்த ஒரு ரிதமே வரல. அதனால் ரோஹித் சர்மாவை கண்டிப்பாக ட்ராப் பண்ணிவிட்டு வேறு யாருக்குன்னா வாய்ப்பு கொடுத்தா கூட நல்லா தான் இருக்கும். பும்ராவை மீண்டும் கேப்டனாக போடலாங்க. ஏன்னா நல்லா தான் பண்ணார் முதல் டெஸ்ட் போட்டி. அதனால் மீண்டும் பும்ரா கூட கேப்டன்ஷிப் போடலாம். பட் பிசிசிஐ என்ன டிசிஷன் எடுக்கிறாங்க, டீம் மேனேஜ்மெண்ட் என்ன டிசிஷன் எடுக்கிறாங்கன்னு சொல்லிட்டு தான் வெயிட் பண்ணி பார்க்கணும். பட் என்ன பண்ணுறது, தோத்தா நிறைய பேர் கலாய்ப்பாங்க தான். அதில் ரிக்கி பாண்டிங் ஒருவர். அவர் எப்போவுமே இந்தியா தோத்தா எதனா பண்ணால் வந்துடுவார், ஆஸ்திரேலியாக்கு சப்போர்ட் பேசுகிற மாதிரி, நம்மளுக்கு அட்வைஸ் கொடுக்குற மாதிரி. இது வழக்கமாக நடக்கிறது தான், பரவாயில்ல விடுங்க. அதுக்கு ஒரே வழி என்னன்னு கேட்டிங்கன்னா, திருப்பி அடித்தாதாங்க அவங்க அடங்குவாங்க. அதனால் கண்டிப்பாக தேர்ட், ஃபோர்த்து, ஃபிஃப்த்து இந்த மூன்று டெஸ்ட் போட்டிலையும் இந்திய அணி வென்றால் மட்டும்தான் எந்த அணியோட கம்பேரிசன், இவங்க ஜெயிக்கணும் அவங்க தோக்கணும், எந்த ஒரு அணி கம்பேரிசன் இல்லாமல் இந்திய அணி ஃபைனலுக்கு போக முடியும். கிட்டத்தட்ட சவுத் ஆஃப்ரிக்கா ஃபைனல் போயிட்டாங்கன்னே சொல்லலாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா இன்னும் ரெண்டு போட்டியில் அவங்க இன்னும் ஒன்று ஜெயிச்சா போதும், அவங்க கன்ஃபார்ம் சீல் ஆகிடுவாங்க ஃபைனலில். ஆஸ்திரேலியாவா இந்தியாவான்னு சொல்லிட்டு தான் ஒரு போட்டி போயிட்டுருக்கு. அந்த போட்டி யார் சவுத் ஆஃப்ரிக்காவோட ஃபைனல் போகிறதுன்னு சொல்லிட்டு தான் இந்த சீரீஸில் தெரிஞ்சிடும். அதனால் கண்டிப்பாக நம்ம வெயிட் பண்ணி பார்க்கணும் இந்திய அணி எந்த மாதிரி ஒரு கம்பேக் கொடுக்குறாங்கன்னு சொல்லிட்டு. அடுத்த வாரம் ரெட் பால் போட்டி தாங்க. நான் ஒன்று வெடிக்காலம் அஞ்சு மணிக்கு தொடங்குது. அதனால தான் அந்த டைமில் ஏந்துப்புமே தெரில, பார்க்கலாம். ஆனால் கிரிக்கெட் பற்றி கண்டிப்பாக அப்டேட்ஸ் வருங்க சேனலில். அதனால் கண்டிப்பாக இந்தியா பற்றி சேனல் அப்டேட் வரும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் மட்டும் கொஞ்சம் பண்ணி வச்சுக்கோங்க. டே பை டே சேனலில் அப்டேட் வரும். நன்றி, வணக்கம்.